நல்லது செஞ்சா அதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ கெட்டது செஞ்சாதான் உனக்கான ப்ரூஃப் கேட்பாங்க. அவர் வந்து ஃப்ராடு பண்றதாவே இருக்கட்டும், அவரு அவரை ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. யார் வந்து நெகட்டிவா சொல்றாங்களோ அவங்கள ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. அவர் மேல அவதூறு பரப்புறவங்க நேரடியா அவங்க கிட்ட போயிட்டு கேட்கலாமே, உண்மையிலேயே உங்களுக்கு பாலா பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்னுட்டு. கடைசியா ஒரு படம் நடிச்சாரு.
ம்.
அந்த படம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விஷயம் அவரோட வாழ்க்கையில வந்து நெகட்டிவா நடக்குது. பாவம், ஏன் அந்த படம் நடிச்சுட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறாருன்னு தெரியல. ஒரு மனுஷன் நல்லவனா வாழ்றதுதான் இந்த உலகத்துல கஷ்டம்னா, அப்புறம் எல்லாருமே கெட்டவனா தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். நல்லவனா வாழவே விட மாட்டேங்கிறீங்களே. இப்போ நிறைய பேர் எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செய்யறாங்க. எல்லாருமே அவங்களோட பையில இருந்து எடுத்துலாம் கொடுக்கறது கிடையாது. வெளியில இருந்து ஃபண்ட் வருது. இப்ப இவர் மேலேயும் அந்த அவதூறு இருக்கு, வெளிநாட்டுல இருந்து ஃபண்ட் வருது. இவர் வந்து ஏதோ ஒரு சொல்றாங்க, ஆஹ் சர்வதேச கைக்கூலி அப்படின்ட்டு.
சர்வதேச கைக்கூலி.
சூர்யா சார், சிவகுமார் சார் எல்லாம் பிராண்டு சார். ஐ மீன் அவங்க எல்லாம் வந்து சீனியர் ஆக்டர்ஸ். அவங்க வந்து இது தெரியப்படுத்தணும், பப்ளிசிட்டி பண்ணணும், இது பப்ளிசிட்டி பண்ணி தான் அவங்க வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றது அவங்களோட இன்டென்ஷனே கிடையாது. பட் பாலா அப்படி கிடையாது.
கேபிஒய் பாலாக்கு பப்ளிசிட்டி தேவைன்னு சொல்றீங்க. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆம் ஆமாம் மேடம். இப்போ இந்த கேபிஒய் பாலா சப்ஜெக்ட் தான் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மக்களுக்கு நல்லது தான் செஞ்சேன், ஏன் வந்து என் மேலே அவதூறு பரப்புறீங்க அந்த மாதிரி சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
என்னோட பார்வை அதான் சார். அவர் மக்களுக்கு நிறைய நல்லதான் பண்ணியிருக்காரு. என்னோட தம்பி, என்னோட அவருக்கு என்ன தெரியுமான்னு எனக்கு தெரியாது. பட் அவரை எனக்கு நல்லாவே தெரியும். Because நான் வடிவேல் பாலாஜி சார் கூட இருந்தப்பலேருந்தே எனக்கு பாலா அந்த டீம் ஃபுல்லாகவே எனக்கு தெரியும். ஸோ அவதூறாக பழி போடுறாங்கன்றது மக்களே சொல்கிறாங்களே, அவதூறுன்னு சொல்லிட்டதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசுறதுல வந்து நியாயமே கிடையாது சார். நல்லது செஞ்சாலே மக்களுக்கு வந்து இப்போது சரி ஓகே, அவர் வந்து ஃப்ராடு பண்ணுறதாவே இருக்கட்டும், அவர் அவரை ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. யார் வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்களோ அவங்கள ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. இப்போ அவர் எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அவங்க கிட்ட போய் கேட்க சொல்லுங்க, இவர் கொடுத்தது உண்மையா பொய்யா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கலாமே.
இல்லை, அவங்களுமே சொல்லலையே.
அவங்க கேட்கலையே, இவங்க போய் அவங்கள கேட்டது
இல்லை மேடம், இப்போ இப்போ நீங்கள் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறீங்க, உங்க மேலே ஒருத்தவங்க ஒரு அவதூறு பரப்புறாங்கன்னா அந்த ஹெல்ப்பை பயன்படுத்திக்கிட்டவங்க அவர் பாலா நல்லவர் அப்படின்னு சொல்லணும்ல. அது எதுவும் யாருமே இது வரைக்கும் சொன்னது மாதிரி தெரியல.
சார். அவர் ஹெல்ப் பண்ண மக்கள் எல்லாமே ரொம்ப ஏழப்பட்டவங்க, பாமர மக்கள், வெளி உலகத்தை பத்தி தெரியாத மக்களுக்கு தான் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி சார் மீடியால வந்து பேச முடியும்? இது இது ஏதாவது நியாயமா இருக்குங்களா
இல்லை, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எல்லாருமே ஒரு ஃபோன் கையில் இருக்குது, வீடியோ எடுத்து போட்டாலே முடிஞ்சதில்ல மேடம். எல்லாருக்குமே சோசியல் மீடியாவில் பேஜ் இருக்குது, ஆரம்பிக்கலாம், எல்லாருமே பண்ணலாம் மேடம். இன்னைக்கு எவ்வளோ மீடியாக்கள் இருக்குது, ப்ரெஸ் பீப்புளை பார்த்து கூட சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி கூட சிலர் கேட்குறாங்க.
ஆ மக்கள் ஒருவேளை அவங்களுக்கு இது அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ.
நம்ம யோசிக்கணும்ல. அவர் ஹெல்ப் பண்ண எல்லாருமே வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படிலாம் கிடையாது. ரொம்ப கீழே இருக்கிறவங்க பாவம், அவங்க வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு தான் அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் கையில இன்னமும் பட்டன் ஃபோன் தான் சார் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அஹ் ரொம்ப ஏஜ்டு பீப்புளா இருக்கட்டும், இன்னும் கிராமத்து சைட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களுக்குலாம் எப்படி போய் இது சேரும்? சரி, அவர் மேல அவதூறு பரப்புறவங்க நேரடியா அவங்க கிட்ட போயிட்டு கேட்கலாமே, உண்மையிலேயே உங்களுக்கு பாலா பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்னுட்டு.
இல்ல பாலா பாலா வந்து ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேங்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார். அவர் அப்படிலாம் ஆள் மனுஷன் கிடையாது.
ஆ.
தேவையில்லாத அவரை வந்து இப்ப கடைசியா ஒரு படம் நடிச்சாரு.
ம்.
அந்த படம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விஷயம் அவரோட வாழ்க்கையில வந்து நெகட்டிவா நடக்குது.
ம்.
ஆஹ் அது பாவம், ஏன் அந்த படம் நடிச்சுட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறாருன்னு தெரியல.
ம்.
Because நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ அவரு பணம் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வந்து எப்படி பணம் வருது, இதுதான் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு எல்லார்கிட்டயும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து கேபிஒய்ல மட்டும் இல்லை சார், அப்ராட்ல போயிட்டு நிறைய ஷோஸ் பண்றாரு. ரியாலிட்டி ஷோஸ் இங்க நம்ம லோக்கல்லே பண்றாங்க, எவ்வளோ ஈவெண்ட்ஸ் பண்றாங்க. இதுல எல்லாம் அவர் சம்பாரிச்ச காசு அவருக்குன்னு வச்சுக்காம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஏன்னா அவரும் அடிமட்டத்துல இருந்து தான் வந்திருக்காரு, அவரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு. அவருக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண ஆள் இல்லாத போது அவர் என்ன மாதிரி சூழ்நிலையில எதிர்பார்த்திருப்பாரோ, இப்போ அந்த மாதிரி தான் மக்கள் இருக் அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு அவர் தன்னால முடிஞ்ச உதவியை அவர் வந்து செய்யறாரு. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நானே கூட நிறைய அன்னதானம் பண்றேன், நிறைய பேருக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து நான் துணிமணி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் செய்யறேன், நான் செய்யறத சொல்லி காட்டக்கூடாது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். என்னோட நண்பர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நீ பண்றல, நீ பண்ணும்போது என்கிட்ட சொல்லு, எங்களால முடிஞ்சதை நாங்க தரோம், நீ அதை கூட கூட சேர்த்து பண்ணு அப்படின்றாங்க. அந்த மாதிரியும் இருக்கலாம்ல சார். பேர் சொல்ல விரும்பாத நபர்கள் வந்து பேர் சொல்லாதீங்க, நீங்க பண்றது பண்ணுங்க அப்படியும் அவருக்கு வந்து வரலாம்ல. இது உடனே வந்து
இல்ல ஆனா அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க என்னோட சம்பாத்தியத்துல தான் நான் பண்றேன். இப்போ அவ- அவரே கூட வந்து சொல்லியிருக்கலாம், சில பேர் எனக்கு ஹெல்ப் பண்றாங்க, நான் அதை ஹெல்ப் பண்றதுனால நான் வந்து அவங்க பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நான் அந்த உதவிகள் பண்றேன், இது அவங்க செஞ்சது மாதிரி தான் சொல்லலாம்.
இருக்கலாம்
இவர் ஒவ்வொரு வாட்டி என்ன சொல்றாருன்னா, நான் அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறேன், நான் மற்ற நேரம் ஃபுல்லா என் முழு வாழ்க்கையும் நான் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றதுதான் இங்க சந்தேகத்துக்குரிய கேள்வியா இருக்கும்.
சார். அது உண்மையா இருந்தா என்ன பண்ண போறீங்க சார்?
ம்.
ஒரு மனுஷன் நல்லவனா வாழ்றது தான் இந்த உலகத்துல கஷ்டம்னா, அப்புறம் எல்லாருமே கெட்டவனா தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். நல்லவனா வாழவே விட மாட்டேங்கிறீங்களே.
ம்.
இப்போ இது எப்படி அரசியலா கொண்டு போறாங்க? இதுக்கு முன்னாடி ஏன் இந்த பழி அவர் மேல வரல?
ம்.
ஏன் வரல? இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறம் ஏன் வருது? எல்லாமே அரசியல் தான் சார். இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல மக்களாட்சின்றது ஒண்ணு நடக்கவே இல்லை சார். எல்லாம் மன்னர் ஆட்சி மாதிரி தான் நடக்குது.
ம்.
ஃபேமிலி ஃபேமிலியா நெப்போட்டிசம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம்
வாழையடி வாழையா அவங்க தான் வந்து அடுத்த முதலமைச்சராக வரணும், துணை முதலமைச்சராக வரணும், அதுக்கு கீழே மந்திரியாக வரணும், இப்படி தான் சார் எம்எல்ஏ வரணும், இப்படி தான் வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை, மக்களுக்கு இது நல்லா தெரியும். ஆனால் ஒன்றும் பண்ண முடியல.
ம்
because இது மக்களாட்சியே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான கருத்து சுதந்திரமே இல்லாத ஒரு கேவலமான நாடுன்னா அது இதுதான் சார்.
ம்
சத்தியமா சொல்றேன், உண்மையிலே சொல்றேன், மக்களுக்கான கருத்து சுதந்திரமே இல்லாத நாடு இதுதான்.
இல்ல
ஏதாவது பேசினா உடனே அவங்கள பத்தி அவதூறா பேசுறது, அவங்க பேக்ரவுண்ட்ல போய் வந்து அவங்கள கலர்றது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இந்த வேலையெல்லாம் நாட்டுக்கு எப்படி நல்லது செய்யணும், மக்களுக்கு எப்படி வந்து அடுத்தடுத்த நடவடிக்கை. இப்போ ரோட்ல எத்தனையோ பேர் இருக்காங்க, இன்னும் குருவிக்காரங்களா இருக்காங்க, ரோட்ல தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுங்க. ரோட்ல எத்தனையோ பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள ஹோம்ல கொண்டு போய் சேருங்க. அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவன் பேசிட்டான் அடுத்தவன் பேசிட்டான் இப்படியே தான் நாடு வந்து முன்னேறாம போறதுக்கு காரணம் இது ஒண்ணுதான்.
இல்ல இப்ப பாலா மேல குற்றச்சாட்டு வைக்கிறவங்களும் வந்து பாலா வந்து மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அவர் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ்லாம் நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் காயலாங்கடையில போட வேண்டிய ஆம்புலன்ஸ் அதை வாங்கி பெயிண்ட் அடிச்சு புதுசா வாங்கி கொடுத்தது மாதிரி இவர் பப்ளிசிட்டி தேடிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களும் மக்கள் சார்பா தானே பேசுறாங்க.
அப்படி இல்லைங்க சார். அவர் வாங்கி கொடுத்த ஒரு விஷயத்துல ஒரே ஒரு எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், what like டீன்னு நினைக்கிறேன், சம்திங் தெரில. அந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால அவர் வந் பண்ண எல்லாமே ஃப்ராடு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க சார். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்குலாம் வேற வேலை வெட்டி என்ன இருக்கு சொல்லுங்க? அவங்களுக்கு வேலையா வெட்டியா உட்காந்து யூடியூப்ல பேட் கமெண்ட்ஸ் போட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறதுல என்ன இருக்கு? ஒருத்தர் அழிச்சு ஒருத்தர் வாழ்றதுல இது ஒரு வாழ்க்கையே கிடையாது.
இல்ல ஒரு எழுத்து தான் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கறது வந்து அஃபென்ஸ்ன்னு சொல்றாங்க. நீங்க நம்பர் நம்பர் பிளேட்ல வந்து ஆ
அது தெரியாம நடந்ததுன்னு தான் சொல்றாரு அவரு, தெரியாம நடந்ததுன்னு தான் சொல்றாரு. தெரிஞ்சு யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க சார்.
ம்
இப்போ நிறைய பேர் எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செய்யறாங்க, எல்லாருமே அவங்களோட பையில இருந்து எடுத்துலாம் கொடுக்கறது கிடையாது. வெளியில இருந்து ஃபண்டு வருது. இப்போ இவர் மேலேயும் அந்த அவதூறு இருக்கு, வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது.
ம்
இவர் வந்து ஏதோ ஒரு சொல்றாங்க, ஆஹ் சர்வதேச கைக்கூலி அப்படின்ட்டு.
சர்வதேச கைக்கு ஆ
அப்படிலாம் அவர் இருக்கணும்னா எதுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சு அவர் பேர் வாங்கிக்கணும்?
ம்
அவரே ஒரு படத்தை ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ணி அவரே ஹீரோவா நடிக்கலாமே. அப்ப அந்த அளவுக்கு அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா எதுக்கு மக்களுக்கு அவர் உதவி செய்யணும்?
ம்
அவரை வந்து இது படுத்திக்கலாம்ல, ஒரே உயர்வு படுத்திக்கலாமே.
நீங்க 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 காந்தி இப்ப அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, என் புகழை கெடுக்கிறதுக்கு நான் ஒரே ஒரு படம் தான் நடிச்சேன் காந்தி கண்ணாடின்னு, அந்த படத்தாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்குறாங்க. நீங்க காந்தி கண்ணாடி படம் பாத்தீங்களா?
பார்த்தேன் சார், பார்த்தேன்.
பாத்தீங்களா? டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பாத்தீங்களா?
என்னங்க சார்?
டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்ததுல்ல, பார்க்கல.
ஆ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பார்க்கல சார். பார்க்கல.
சரி, நீங்க இந்த காந்தி கண்ணாடி ரொம்ப நல்லா இருந்ததா படம்?
நல்லா தான் சார் இருந்தது
ஆனா பெரும்பாலான ஆடியன்ஸ் வந்து அது அவ்வளோ ஒர்த்து இல்லை, அந்த மாதிரி பார்க்கறதுக்கு இந்த ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் கருத்தே வந்து வந்துருக்கு.
சார். ஒரு ஒருத்தவங்களோட பார்வை தான் சார்.
ம்
நமக்கு என்ன பிடிக்கும்ன்றது. இப்போ காக்கா முட்டைன்னு ஒரு படம் வந்துச்சு.
போயும் போயும் ஒரு பீஸாக்காகவா ஒரு படம் எடுத்தாங்க. ஆனா அது வந்து தேசிய விருது என்னென்னவோ விருது வாங்குச்சு, சரிங்களா?
ம்.
போயும் போயும் பீஸாக்காகவா இந்த படம் அப்படின்னும் போது கிடையாது. அதுக்குள்ள எவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு சார். அந்த மாதிரி தான் காந்தி கண்ணாடின்ற படத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு அவர் ஒருத்தரை பத்தி தப்பா தப்பா சொல்லலை, அது அவருக்கு கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் கொடுத்த ஹீரோனா என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். அவரு பத்தி தப்பா சொல்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை சார். உண்மையிலே சொல்றேன், அவருக்கும் எனக்கும் எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே கிடையாது.
ம்.
அவர் எனக்கு நல்லா தெரியும், நல்ல பையன். ஏன்னா நான் வடிவேல் பாலாஜி கூட இருந்த நாள்ல இருந்து நான் அந்த டீம்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு என்ன தெரியுமோ தெரியாது, பட் எனக்கு அவங்கள நல்லாவே தெரியும். நிறைய விஷயத்துல நான் அவங்களோட இருந்திருக்கேன். பட் அவங்க வந்து நான் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணது கிடையாது.
ம். இல்ல, இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, எதுக்காக வந்து அவங்க போடுற உதவிகள் எல்லாத்தையும் வந்து வீடியோவை எடுத்து போடுறாரு, வீடியோவை எடுத்து ஏன் பப்ளிசிட்டி பண்றாரு, அதன் மூலமா ஒருத்தருக்கு உதவி பண்றதை வீடியோ எடுத்து அதன் மூலமா இவர் வந்து பப்ளிசிட்டி தேடிக்கிறார், இவர் விளம்பரம் தேடிக்கிறாரு அப்படிங்கிற எதுக்காக வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதுக்கு பேர் பப்ளிசிட்டி கிடையாது சார். இவரை மாதிரி இப்போ நான் கஷ்டப்படுறேன், இப்போ நான் கூட தான் வீடியோ போட்டிருக்கேன் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, அது எனக்கு பப்ளிசிட்டி கிடையாது.
ம். ம்.
இப்போ நான் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்றேன்னா என்ன பார்த்து நாலு பேர் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் பாலா பண்ணியிருக்கார். லைக் பாலா என்ன யோசிச்சிருப்பாருன்னா, இப்போ நம்மளே கஷ்டப்பட்ட ஃபேமிலிலேருந்து வந்திருக்கோம், நம்ம கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு அப்படின்ற லெவல்ல அவர் இருக்காரு. அப்படின்னும் போது நானே ஹெல்ப் பண்றேன், என்ன மாதிரி மற்றவங்களும் முன் வரணும், உதவி செய்யறதுக்கு முன் வரணுன்றது தான். இது வந்து அரசியல்வாதிங்க தான் பண்ணணும், நடிகர் நடிகைங்க தான் பண்ணணும், ட்ரஸ்ட்டில் இருக்கவங்க தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உதவின்றது யார் வேணாலும் பண்ணலாம் சார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் அவர் வந்து திகழ்ந்திருக்காரே தவிர அது ஒரு பப்ளிசிட்டிக்காக அவர் பண்ணதா எனக்கு தோணலை.
ம். இல்ல, இப்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு ஹெல்ப் பண்ணாரு, அவர் எந்த இடத்துலயும் தான் ஹெல்ப் பண்ணதை வீடியோ எடுத்து போடல. அகரம் பவுண்டேஷன் சூர்யா வந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, படிக்க வச்சுட்டு இருக்காரு. அதாவது ஒருத்தனுக்கு மீன் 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 சாப்பிட வாங்கி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்துக்கிட்டுன்னு ஒரு சைனா பழமொழி உண்டு. அந்த மாதிரி அவர் வந்து ஒருத்தனை படிக்க வச்சு அவங்க தலைமுறையை முன்னேற்றாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை இது வரைக்குமே வந்து சூர்யாவா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, கேப்டன் விஜயகாந்தா இருந்தாலும் சரி, வீடியோ எடுத்து தன்னை பிரபலப்படுத்திக்கவே இல்லை. ஆனா இவர் பண்றதுதான் அங்க குற்றச்சாட்டா வருது.
பிரபலப்படு பிரபலப்படுத்திக்கலன்னாலுமே கூட ஏதாவது ஒரு ஷோல ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க இந்த மாதிரி விஷயம் பண்றாங்கன்றத பப்ளிசிட்டி பண்றாங்களா இல்லையா?
இல்ல, அவங்க தான் சொல்றாங்க, யாரு பயனடைஞ்சவங்க தான் சொல்றாங்க தவிர இவங்க வீடியோ KPYபாலா மாதிரி வீடியோ எடுத்து வார வாரம் ஒரு வீடியோ எடுத்து நான் பண்ணிட்டேன் பாருங்க, நான் பண்ணிட்டேன் பாருங்கன்னு பப்ளிசிட்டி பண்ணலன்னு சொல்றாங்க.
பயனடைஞ்சவங்க தான் சொல்றாங்க. ம் சார், இது வந்து நீங்க கேட்குற கேள்வியிலேயே பதில் இருக்கு சார்.
ம்.
ஏன்னா சூர்யா சார், சிவகுமார் சார் எல்லாம் பிராண்டு சார். ஐ மீன் அவங்கெல்லாம் வந்து சீனியர் ஆக்டர்ஸ்.
ம்.
அவங்க வந்து இது தெரியப்படுத்தணும், பப்ளிசிட்டி பண்ணணும், இது பப்ளிசிட்டி பண்ணி தான் அவங்க வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றது அவங்களோட இன்டென்ஷனே கிடையாது. பட் பாலா அப்படி கிடையாது, சரிங்களா?
ம்.
நம்ம கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம், நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், நம்மள மாதிரி நாலு பேர் அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ணணுன்றது தான் அவரோட இன்டென்ஷன். நான் சொல்றது மீண்டும் மீண்டும் அதுதான். இப்போ ரஜினி சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், அஜித் சார் அஜித் சார் கூட எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. எவ்வளோ ஹார்ட் ஆப்ரேஷனுக்குலாம் அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இது இப்போ வரைக்கும் வெளியில வரல. யாராவது அந்த மாதிரி சொன்னாதான் உண்டு, நான் இவரால பயனடைஞ்சிருக்கேன். அவங்களுக்கு பப்ளிசிட்டி தேவையில்லையே சார்.
அப்ப இவருக்கு பப்ளிசிட்டி தேவைன்னு சொல்றீங்க.
அவருக்கு கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு.
அப்ப கேபிஒய் பாலாக்கு பப்ளிசிட்டி தேவைன்னு சொல்றீங்க.
தேவை இல்ல, தேவை இல்ல.
ஆ ஆனா பப்ளிசிட்டி பண்றாரு.
அவர் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணல.
ஆ
நம்மள மாதிரி அடுத்தவங்களும் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்ன்றது அவரோட இன்டென்ஷன்.
ம்
எனக்கு புரியுது, அது என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. Because நானும் அந்த மாதிரி தான் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக சொல்ல வரேன்.
ம்
நானும் அதுக்காக பப்ளிசிட்டி தேடுறேன் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்னை பார்த்துட்டு நாலு பேர், ஓ ராஜேஸ்வரியே வந்து ஹெல்ப் பண்றாங்கப்பா, அப்ப நம்ம கிட்ட அவங்க அவங்கள விட ஒரு படி மேலே இருக்கு, நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்றதான் சார் தோணும். அதுதான் தோணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு கேவலமான தாட்ல தோணக்கூடாது.
இல்ல, இப்ப தமிழர்களோட பண்பாடே வந்து வந்தாரை வாழ வைக்கும் அப்படிங்கிறதா சொல்லுவாங்களே தவிர வந்தாரை வாழ வச்சு அதை விளம்பரப்படுத்தக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் இங்க யாரும் கிடையாதுன்னு தான் ஜென்ரலா பேசுறோம் இல்லையா? அப்புறம் எப்படி இவர் பாலா பண்ற உதவிய ஆ
உண்மைதான் சார். வந்தாரை இருங்க நான் இதை சொல்லிடுறேன். வந்தாரை வாழ வைக்கும்னா நம்ம இருக்கிற மனுஷங்களே வாழ வைக்க தெரியல தமிழ்நாட்டுக்கு. எங்கெங்க இருந்தோ வந்து வரவங்க தான் வாழ வைக்கிறாங்க. தமிழர் தமிழர்களுக்கு தமிழர்கள் தான் சார் எதிரி.
ம்
உண்மையை சொல்ல போனா அதுதான். அவ்வளோ வஞ்சன்ஸு, அவ்வளோ பொறாமை, அவ்வளோ போட்டி. போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. நம்ம தமிழர்களுக்கு நடுவில் வந்து நிறைய பொ பொறாமை தான் இருக்கு.
ம்
அதை போட்டியா மாறினா எவ்வளோ இன்னும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
இல்ல, இவர் படம் ரிலீஸ் ஆகும்போது பேனரை கிழிக்கிறாங்க, போஸ்டரை கிழிக்கிறாங்க, அப்புறம் தேட்டரை கம்மி பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சைடு இருந்து எந்த தேட்டர்லப்பா பண்ணாங்க, எந்த இடத்துல போஸ்டரை கிழிச்சாங்க சொல்லுன்னா அதுக்கு பாலா சைட்ல இருந்து எந்த ரிப்ளையும் வரல. அது சொல்லணும்ல, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த மாதிரி பண்றாங்க, அநியாயம் பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கலாம் இல்லையா?
அதுவும் அரசியலா இருக்கலாம்.
ம்
அவர் அதனாலயும் பயப்பட, ஏற்கனவே நமக்கு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, அடுத்து இன்னொரு ப்ராப்ளத்தை எதுக்கு நம்ம அந்த ஏரியா பேரை சொல்லி அவங்க வந்து திருப்பி இவங்களுக்கு ஃபோனில் டார்ச்சர் கொடுத்து அதானே சார் நடக்குது. ஒரு படம் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுல ஏதோ ஒரு துளியா ஏதோ ஒரு மூலையில ஆமா உண்மை இருக்குன்னு நம்ம நம்பலாம்.
ம் ம்
இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவரில் அதுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு அரசியல் இருந்திருக்கு. அது ஒரு வெளிப்படையா வந்து சத்தியமா அவர் பேசல, அது அது டீம் ஒர்க் தான். அவரை மட்டுமே டார்கெட் பண்றதுன்றது தவறான விஷயம் சார். ஏன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன் சார். நான் வந்து கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் அவதூறா பேசக்கூடாது சார். உண்மைதான். அப்படி நீங்க ப்ரூஃப் பண்றதா தான் அவர் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க கிட்ட போய் கேட்டு ப்ரூஃப் பண்ணுங்க. உங்களால அது முடியலையா வாயை மூடிட்டு சும்மா அமைதியா இருங்க, அவ்வளவுதான்.
இப்போ ரப்பர் பந்துன்னு ஒரு படம் பல கோடி வசூல் பண்ணுச்சு, டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பல கோடி வசூல் பண்ணுச்சு.
ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. ஜென்ரலாக கதை நல்லா இருந்தது, ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்து மக்கள் கொண்டாடினாங்க இல்லையா? அப்படி இந்த காந்தி கண்ணாடி படம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக தூக்கி கொண்டாடி இருப்பாங்க இல்லையா? அவர் எல்லாமே வந்து இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்காகத்தான் இந்த விளம்பரங்களை, இந்த உதவிகளை வந்து விளம்பரமா பண்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளா இருக்கு.
அப்படி எனக்கு தெரியல சார். அவர் உண்மையிலே டேலண்ட் பர்சன் தான் சார்.
ஆ
அவர் வந்து ஒன்றும் இப்போ இன்ஸ்டா செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ள வராங்க.
ம்
அவங்களெல்லாம் படத்துல நடிக்க வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பாருங்களேன், அந்த இன்ஸ்டா செலிபிரிட்டிஸ்லாம் ஏதோ ஒரு ஷோல நிறைய டிவி ஷோஸ்லலாம் கலந்துக்கிறாங்க, பிக் பாஸ்லலாம் கலந்துக்கிறாங்க. ஆனா அவங்க வந்த வழி தெரியாம போயிடுவாங்க சார்.
ம்
உண்மையிலேயே சினிமான்னா என்ன, அடிமட்டத்துலேருந்து வரணும் சார். கஷ்டப்பட்டு நான்லாம் வந்து ஏஜென்ட்டு ஏஜென்ட் மூலயமா வந்து அதுக்கப்புறம் மேனேஜர், அதுக்கப்புறம் டைரக்டர், இப்போ தான் வந்து கம்பெனி சைட்லேருந்து வந்து நான் முன்னேறி வந்துட்டு இருக்கேன். ஸோ பேசிக்லேருந்து வர்ற எங்களுக்கு தான் சார் அதோட வழி தெரியும்.
ம்
நீங்கள் வந்து இந்த ப்ரொடக்ஷனில் இருக்கவங்க, நீ வந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றது, இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி இவங்கள கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களோட லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணுறீங்க. இப்போ அவங்க இன்ஸ்டா செலிபிரிட்டினா அவங்க இன்ஸ்டாவில் வந்து பெரிய ஆளாயிட்டு போட்டுமே, யார் வேணான்னு சொன்னா மில்லியன் வியூஸா இல்லை க்ரோஸ் வியூஸா என்ன வேணா போயிட்டு போட்டோம். நீங்கள் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்போ union member sir, union member எதுக்கு இருக்காங்க?
இல்லை இப்போ இந்த ம்
அப்போ நாங்கள் எதுக்கு யூனியனில் பணம் கட்டி நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்கோம்?
யூனியன் ஒன்று இருக்கா?
இருக்கு சார், இருக்கு சார்.
இருக்கிற மாதிரியே தெரியலையே.
நான் சின்ன திரையில இருக்கேன், நான் வெள்ளித்திரையை பத்தி பேச விரும்பல.
ஏதாவது சங்கம் வந்ததுன்னா இல்லை ஏதாவது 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 யூனியன் எலெக்ஷன் வந்தா அந்த டிவியில நாங்க பாக்குறோம் சங்க தேர்தல்.
ஏன்னா இப்ப வெள்ளித்திரையில எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, யாரு எப்படி. ஆமா ஆமா
அப்பதான் நாங்க அந்த சங்கத்தையே எங்களுக்கு கண்ணுக்கே வாட்சி வருது. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக போராடணும், அதை நலிந்த கலைஞர்களுக்காக போராடணும், நிதி உதவி பண்ணணும், அப்பெல்லாம் எதுவும் நாங்க பாக்குறது கிடையாது. அதனால ஒரு டவுட் வருது, பேசிக்கா ஒரு டவுட் வருது.
இல்லை சார், என்னோட நான் இருக்கிற சின்ன திரையில வந்து கொரோனா பீரியட்லலாம் எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு சார். அப்போது ரவிவர்மா சார் இருந்தார்.
ம் தலைவன் ஆ
இப்போ இருக்கிற தலைவரும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இவ்வளோ ஷார்ட் பீரியட்லேயே வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க.
ஆ
தேவைகளை வந்து காது கொடுத்து கேட்குறாங்க.
ம்
எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஐநூறுரூவா போடுறேன் இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது பேருக்கு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா பணம் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனில் ஜெயிச்சு இவ்வளோ ஷார்ட் பீரியடில் சொல்கிறேன், வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே சொல்கிறேன்.
ம்
கண்டிப்பாக அவங்களும் செய்வாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் சின்ன திரையில் வந்து கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ரவிவர்மா சார் இருந்தப்பவும் சரி, இப்போது இருக்கிற தலைவரும் சரி, இதுக்கப்புறமும் நல்லா செய்வாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ
வெள்ளித்திரையில் எப்படின்னு தெரியாது, because நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் கார்டு எடுக்கணும்னு.
ம்
அதுதான் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
இல்லை இப்போ கேபிஒய் பாலா மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு எதுக்குமே அவர் இன்ன வரைக்கும் விளக்கம் கொடுக்கல மேடம். அதுவே ஒரு சந்தேகத்தை கிளப்புது.
புரியல சார்.
KPYbala அவர்கள் இவ்வளவு அவர்கள் மேல வைத்த குற்றச்சாட்டுக்கு அவர் தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு விளக்கமும் அவர் கொடுக்கல. அதை நீங்க எப்படி பா
அவர் தான் சொல்லிட்டாரே சார், நான் வந்து மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் இவ்வளோ விஷயம் பண்ணேன்.
ம்
எனக்கு வந்து இந்த சர்வதேச ஏதோ சொல்றாங்களே கைக்கூலி அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கைக்கூலி ம் ம்
நான் கஷ்டப்பட்ட காசை தான் சேர்த்து வச்ச காசை தான் நான் வந்து அப்ராடில் போய் இந்த ஷோஸ்லாம் அதில் சம்பாரிச்ச காசு, நைட்டும் பகலுமா உழைச்ச காசு, டிவி ஷோஸில் சம்பாரிச்ச காசை நான் செஞ்சுருக்கேன்.
ம்
எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நான் வாழணும், நான் எனக்குன்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு நான் ஹீரோ ஒன்றும் ஆகலாம். அது வந்து உண்மை அதுதானே சார். பணம் இருக்கிறவங்க என்ன வேணா பண்ணலாம்ல. பணம் என்ன சார் பணம், சத்தியமாக சொல்கிறேன்.
ம்
அவர் நினச்சிருந்தா அவரோட காசுக்கு இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு அவர் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், அவங்க அப்பா அம்மா எப்படியோ வாழ வச்சிருக்கலாம்.
ம்.
செத்து போயிட்டா போனோம் தான் சார், அவ்வளோதான் வாழ்க்கை.
ம்.
அப்படி நினைச்சதுனால தான் பாலா வந்து இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ நீங்கள் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எக்கச்சக்கமான இதெல்லாம் கொடுத்துருக்க இன்றி எக்கச்சக்கம் உதவி பண்ண வீடியோலாம் போட்டிருக்காங்க இல்லையா? பட் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் கிடையாது. ஆனால் இவர் ஃபர்ஸ்ட் டைம் இவர் போட்ட விளக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவரை திட்டி அவரை அப்யூஸ் பண்ணி நீலாம் ஃப்ராடு, நீ மாட்டிக்கிட்டடா பங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க இல்லையா? அது மக்களோட மாற்றம் எப்படி பார்க்குறீங்க அந்த மாதிரியான? ஏன்னா இது வரைக்கும் கொண்டாடின பாலாவை கொண்டாடின மக்கள் வந்து இப்போ அவருக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க சோசியல் மீடியாவில்.
அது மக் அவங்க தான் சார் கூலிப்படை. அப்போ அவங்க தான் கூலிப்படை, இவர் கிடையாது.
ஆ ம்
எந்த பேட் கமெண்ட்ஸ் வருதோ அவங்கெல்லாம் கூலிப்படை தான். இவங்கெல்லாம் வந்து ஆளை வச்சு தான் வந்து இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம் ம் சரி, இதுக்கான முறையான பாலா விளக்கம் பாலா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
தேவையே இல்லை சார்.
ஆ
விளக்கம் கொடுத்து தான் ஒருத்தவங்க நான் ஆமா உதவி செஞ்சேன் அப்படின்றதுக்கான விளக்கம் தேவையே கிடையாது.
ம்
நல்லது செஞ்சா அதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
நீ கெட்டது செஞ்சாதான் உனக்கான ப்ரூஃப் கேட்பாங்க.
ஆ ம்
அதுதான் நானும் சொல்றேன், மக்கள் இவ்வளோ வந்து அவதூறு பரப்புறீங்களா, ப்ரூஃப் கொடுங்க. அவர் இப்படிதான் ஃப்ராடுத்தனம் பண்ணாருன்னா ப்ரூஃப் காட்டுங்க, அதுக்கப்புறம் நாங்க ஒத்துக்கிறோம்.
ம்.